இந்த கதையை கற்பனைன்னு நீங்கள் நினைக்கலாம், ஆனால் இதை அனுபவித்தவன் இன்னும் தூங்க முடியாமல் இருக்கான். என் பேர் கார்த்திக். சென்னையில் நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறேன். நான் ஏற்கனவே இருந்த இடத்துல ரெண்ட் அதிகம். அதனால் ஒரு பழைய பில்டிங்கில் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்தேன். ஹவுஸ் ஓனர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார். அந்த வீடு பின்னாடி இருக்கக்கூடிய அறையை இரவு நேரத்தில் யாரும் பயன்படுத்த மாட்டாங்க, அதனால் நீங்கள் அந்த பின்னாடி இருக்கக்கூடிய அறைக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர் சொன்னார். என்னுடைய மனசில் நான் இந்த காலத்தில் போயிட்டு பேய் பிசாசெல்லாம் நம்புகிறாங்களே, இதெல்லாம் பேய் பிசாசை நம்பக்கூடிய காலமா அப்படின்னு எகத்தாளமாக சிரித்தேன். அந்த வீட்டில் தங்கின முதல் நாள் இரவு ஒரு சம்பவம் நடந்தது. நைட்டு ஒரு பன்னெண்டு ஐம்பது இருக்கும். பின்னாடி இருக்கக்கூடிய அறையிலிருந்து டக் டக்னு யாரோ நடக்கிறது போல் ஒரு சத்தம் எனக்கு கேட்டது. ஆனால் அந்த ரூமில் நான் மட்டும்தான் தனியாக இருந்தேன். சரின்னு டோரை திறந்து பார்த்த அந்த ரூம் முழுக்க இருட்டாக இருந்துச்சு. யாருமே அங்கே இல்லை. நான் திரும்ப வந்து என்னுடைய ரூம்லேயே படுத்துட்டேன். அப்போ என்னுடைய ஹவுஸ் ஓனர் எனக்கு ஒரு message அனுப்புகிறாரு, அந்த ரூமை திறக்காதீங்க, அந்த ரூம்குள்ளே போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் இரவில் தானே அந்த ரூமை திறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பகலில் அந்த ரூமில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலான்னு ரூமை திறந்து பார்க்குறேன். பின்னாடி போயிட்டு அந்த அறையில் ஓப்பன் பண்ணி பார்க்கும் பொழுது அங்கே பெருசாக ஒரு முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி இருந்துச்சு. அந்த கண்ணாடியில் ஒரு வித்தியாசத்தை நான் பார்த்தேன். ரிஃப்ளெக்ஷனே இல்லை. அந்த கண்ணாடியில் நான் என்னுடைய உருவத்தை பார்த்துட்டு அந்த கண்ணாடியை விட்டு நான் நகர்ந்து போயிட்டேன். ஆனாலும் அந்த கண்ணாடியை விட்டு என்னுடைய உருவம் நகராமல் அந்த கண்ணாடியிலே அப்படியே சிலை போல இருந்துச்சு. அந்த கண்ணாடியில் தெரியக்கூடிய என்னுடைய உருவமே என்னை பார்த்து ஒரு சிரிப்பு ஒன்று சிரிச்சுது. நான் என்னடா அங்கே நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் பயந்துட்டேன். பயத்தில் அப்படியே அந்த ரூமை விட்டு வெளியே ஓட ஆரம்பித்தேன். வெளியில் ஓடின என்ன என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர் பார்த்துட்டாரு. பார்த்து கூப்பிட்டு, இங்கே வா தம்பி, என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த ரூமில் நடந்த எல்லா விஷயத்தையுமே நான் என்னுடைய நெய்பர்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் அந்த வீட்டில் என்ன நடந்தது, அந்த ரூமில் என்ன இருக்குது, என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு என்னுடைய நெய்பர் சொல்ல ஆரம்பித்தார். மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வீட்டில் ஒரு பையன் வாடகைக்கு இருந்தான். லவ் ஃபெயிலியர்னால அந்த ரூமில் தான் அவன் தூக்குப்பட்டு இறந்துட்டான். அவன் கடைசியாக பார்த்தது அந்த ரூமில் இருக்கக்கூடிய அந்த கண்ணாடியை தான். அதுக்கப்புறம் அந்த வீட்டில் நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடந்துச்சு. இதை பார்த்த ஹவுஸ் ஓனர் கடைசியில் ஒரு முடிவு பண்ணிட்டு ஒரு மந்திரவாதியை கூப்பிட்டு வந்து அந்த வீட்டில் பூஜை பண்ணார். அந்த ரூமில் அந்த பையனுடைய ஆவியை அடக்கிட்டதா சொன்னாங்க. ஒருவேளை அவனுடைய ஆவி கடைசியாக பார்த்த அந்த கண்ணாடிக்குள்ளேயே வச்சு அடக்கியிருக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த பையனுடைய மனசில் ஒரு பயம் வந்துருச்சு.
அந்த விஷயத்த சொன்ன உடனே கார்த்திக்கோடைய உயிர் கார்த்திக்கிட்டே இல்லை. இப்போது இந்த ஸ்டோரி நீங்கள் கேட்குறது நான் ரெக்கார்ட் பண்ணலை. இந்த வாய்ஸ், இந்த வீடியோ அந்த அறையிலிருந்து அவன் அப்லோட் பண்ணியிருக்கான். ஏன்னா இப்போது நான் அந்த கண்ணாடிக்குள்ளே தான் இருக்கேன். நீங்கள் இப்போது உங்கள் பின்னாடி ஒரு கண்ணாடி இருந்துச்சு அப்படின்னா உடனே திரும்பி பார்க்க வேண்டாம். நீங்களும் அந்த கண்ணாடிக்குள்ளே போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அந்த கண்ணாடிக்குள்ளே அந்த ஆவி இருப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.